Chithirai series episode 3. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மதுரை வடக்கு மாசி வீதியில தான் இருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலோட திக் விஜயம். திக் விஜயம் மீன்ஸ் மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் சண்டை போடுற நாள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு. அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மீனாட்சி அம்மன் கோயில் வந்திருக்கோம். வந்து பார்க்கிங்கில் போடுறதுக்குள்ள பார்த்தீங்கன்னா நேரம் சரியாக ஓடிடுச்சு. ஒரு மணி நேரம் கிட்ட பார்த்தீங்கன்னா பார்க்கிங் தேடி ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா போட்டாச்சு. இப்போ நம்ம வடக்கு மாசி வீதியில் இருக்கோம். இங்கே தான் பார்த்தீங்கன்னா அந்த சண்டை நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. நான் கேட்டு வச்சிருக்கோம். இந்த திக் விஜயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மன் நேற்று பார்த்தீங்கன்னா முடி சூடியிருப்பாங்க. அந்த முடி சூடி முடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதாவது இமயமலையை கேப்சர் பண்ணுறக்காண்டி அது போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இது பண்ணிட்டு போவாங்க. அதை பார்த்து தான் இன்னைக்கு ஃபுல்லாக வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபுல் வரலாறு பார்த்தீங்கன்னா நான் போக போக சொல்கிறேன். முதல்ல மீனாட்சி அம்மன் வரட்டும், அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இந்த எபிசோட நான் மட்டும் தான் இருப்பேன். ஏன்னா நம்ம ஃப்ரெண்டு வரல. இன்னொரு ஃப்ரெண்டு இருக்காரு. அவரை பார்த்தீங்கன்னா அங்கே பிஸியாக இருக்காப்புல, வீடியோக்குள்ள வர மாட்டேன்டாரு. அதனால பார்த்தீங்கன்னா இது பண்ணிட்டு இருக்கோம். சரி ஓகே மக்களே, சாமி வந்தோடனே கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாமி அதுக்குள்ளேயே வந்துருச்சு. ஒரு மணி நேரம் ஆகும்ட்டாங்க. வந்துருச்சுடா சாமி வந்துருச்சு பாருங்க. ஓகே மக்களே, சாமி வந்துருச்சு. குட்டி குட்டி வேஷம் போட்டு இருக்காங்க. இன்னைக்கு திக் விஜயம். திக் விஜயத்தில் என்ன ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கூட பார்த்தீங்கன்னா வேஷம் போட்டு பக்கத்தில் உட்கார வச்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா சண்டை வேற நடக்கும். அது செங்கோல் வீடியோடா தாய் மீனாட்சி அம்மன்.
தம்பி தம்பி உன்னை ரொம்ப தடுத்துருவாங்க. அங்க கேளு,
மீனாட்சி அம்மன் பார்த்துக்கோங்க.
அங்க தடுத்துருவாங்க. போய் நேரம் ஓரமா போய், ஓரமா போயிரு ராஜா. நடந்து வரும் சித்திரை திருவிழா உலகமே வைக்கின்ற ஒப்பற்ற திருவிழா. இந்த இடத்துல ரொம்ப பெரிய கூட்டம் கூடிருமியா.
விளையாடுறாரு பூசாரி.
கடைக்கு வந்திருக்க.
மக்களே, என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு இந்த திக் விஜயத்தை பற்றி முழு வரலாறு தெரியாது. சண்டை போடுவாங்கன்னு தெரியும். இந்த இடத்துல சண்டை போட போகிறாங்களா? அதாவது மீனாட்சி அம்மன் வந்து 8 தேவர்களுடையனும் அப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா சிவபெருமான் கூட சண்டை போடுவாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா கதைன்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்டு நமக்கு சொன்னாங்க. அது வரையும் தான் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும். இங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போதைக்கு இந்த மீனாட்சி இவங்க பிரியாவிடை அம்மன் சுந்தரேஸ்வரோட இது பார்த்தீங்கன்னா இங்கே நிப்பாட்டி வச்சுருக்காங்க பந்தலுக்கு கீழே. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா சாமி அவங்க வருவாங்க, மீனாட்சி அம்மன் மட்டும்.
One eternity later.
குட்டீஸ்லாம் போகிறாங்க. ஃபேமஸான விசிறி தாத்தா வந்துட்டாரு. தாத்தா விசிறி எடுத்துருவாங்க. இவர் தான் நேற்று தேடினே ஆளை காணோம், இன்னைக்கு வந்துட்டாப்ல.
ஒண்ணுல வச்சது நீட்டா உடையாம வந்துட்டாங்க மக்களே. இவங்களுக்காண்டி தான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இதுக்கு மேலே திக்விஜய் எப்படி நடக்க போன்னு தெரியல. பார்த்துக்கோங்க, தரிசனம் பண்ணிக்கோங்க. ராணி மீனாட்சியோட செங்கோல்
போமா
ஒண்ணுல வச்சிடுறா, த்ரீல வச்சா உடையும்டா.
போமா.
ஆ ஆ எடு எடு. ஓகே, பாத்தீங்கன்னா மீனாட்சி அங்க போயிருக்காங்க. போயிட்டு மறுபடியும் இங்கதான் வருவாங்களாம். சுந்தரேஸ்வரர்கிட்ட சண்டை போட போயிருக்காங்க. ஏய் அதுவும் அந்த வீடியோ மட்டும்டா, அதுவும் சேர்ந்து.
ஓகே, கூட்ட நெரிசல்ல சிக்கி பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக வந்துட்டோம். இப்போதான் நிம்மதியாக இருக்கு. உங்களுக்கு பாலத்துக்கு போயிட்டு எல்லா டீட்டெயில்ஸும் சொல்கிறேன். மொதல் பையனை போய் வண்டி எடுத்து இங்கேருந்து கிளம்புவோம்ப்பா. Welcome to Imran Vlogs. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா செல்லூரில் தான் இருக்கோம். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா திக்விஜயம் போய்கிட்டு வந்தாச்சு. சரி, கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா நச்சு எடுத்துட்டாங்க. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா திக்விஜயம் பிரம்மாண்டமாக நடந்துருந்துச்சு. இந்த பக்கத்துலேருந்து மீனாட்சி அந்த பக்கம் போக, அந்த பக்கத்தில் சுந்தரேஸ்வரர் இது வர பார்த்தீங்கன்னா மாறி மாறி 3 வாட்டி வந்துட்டு அதுக்கப்புறம் சீர்வரிசை கொண்டு வந்தாங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம். இன்னைக்கு திக்விஜயம் பிரம்மாண்டமாக சீரும் சிறப்புமாக நடந்து முடிஞ்சிச்சு. ஃபுல் வீடியோ என்னால் முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா கவர் பண்ணியிருப்பேன். நாளைக்கு கல்யாணத்துக்கு போக முடியாது, ஆனால் நைட்டு பூ பல்லாக்கு வரும். அந்த பூ பல்லாக்கு பார்க்கறத பார்த்தீங்கன்னா நாளைக்கு போவோம். இந்த வீடியோ அவ்வளோதான் மக்களே. பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க.